அனைவருக்கும் வணக்கம். இப்போ கல்லீரல் கெட்டு போனவனுக்கு நம்ம எப்படி ஆரோக்கியத்தை கொடுப்பது? கல்லீரல் கெட்டு போய்விட்டால் எப்படி ஆரோக்கியத்தை நாம் கொடுப்பது? இப்போ நமக்கு கல்லீரல் கெட்டு போகுது இல்லையா, அது எப்படி குணமாக்குறது? எப்படி கல்லீரல் நோயை எப்படி நான் குணமாக்குவது? கல்லீரல் கெட்டு போச்சுன்னா நான் எப்படி குணமாக்குறதை பற்றிய ஒரு அடிப்படை. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் யாரும் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் நமக்கு எளிமையாக இருக்குது. ஒன்றும் நீங்கள் கவலைப்படாமையே நோயை நீங்கள் குணமாக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. கல்லீரல் கெட்டு போனவங்களுக்கு நம்ம எப்படி குணமாக்குறது? இப்போ எனக்கு வந்து கல்லீரல் கெட்டு போச்சு. நான் கண்டபடி விபச்சாரி மாதிரி தின்னு தின்னு நான் எனக்கு கெடுத்துக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? வெங்கடேசன் என்ற மிகப்பெரிய விஞ்ஞானி, ஒரு மருத்துவ விஞ்ஞானி, இயற்கை மருத்துவ விஞ்ஞானி, மேற்கு நாட்டு மருத்துவ விஞ்ஞானம் கிடையாது, இயற்கையை பற்றித்தான் நான் பேசணும். இயற்கை வந்து ரத்தம் கெட்டு போயிட்டால் மரணத்தை உண்டாக்கும். ரத்தம் கெட்டு போறதுக்கு காரணமே சுவை தான் காரணம். புரியுதா? அப்ப சுவையும் பசியும் தவறான உணவு கொள்கையும், தவறான உணவு கொள்கை என்பது மனம் எடுக்கிற உணவு கொள்கை. நான் பசிக்கு தண்ணீரை மருந்தா அருந்துனா போதும்னு சொன்னா, நீ பசிக்கு இறைச்சி வேணும்னு நீ முடிவு பண்ற, பசிக்கு பலகாரம் வேணும்னு முடிவு, பசிக்கு பலகாரம் வேணும்னு முடிக்கிற, பசிக்கு கல்ல ருசிக்கு பலகாரம் வேணுங்கிற, பசிச்சாலும் பலகாரம் வேணுங்கிற, ருசியா இருந்தாலும் பலகாரம் வேணுங்கிற. அப்ப இந்த விபச்சாரி தானே சொல்ல முடியும். நானும் விபச்சாரியாக இருந்தவன் தான். இப்ப எனக்கு கல்லீரல் கெட்டு போச்சு. நம்ம உடம்பிலேயே பெரிய உறுப்பு கல்லீரல், தோலுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய உறுப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி மனிதனுக்கு 1.25 கிலோ 1.5 கிலோவிலிருந்து 3 கிலோ வரைக்கும் இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. 3 கிலோன்னு சாதாரண விஷயம் இல்லை. குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்கும் 1 300 1 400 இருக்கும் அப்படின்னு நான் படிச்சு பார்த்தேன். இதெல்லாம் போய் நேரடியாக பள்ளிக்கூடத்தில் பாடம் படிக்க. இன்னைக்கு வந்து உடலை பற்றி லட்சக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. மருத்துவர்கள் சொல்வது, பயோகெமிஸ்ட்ரி மாணவர்கள் சொல்வது, மருத்துவ ஆராய்ச்சிகள் சொல்வது, இயற்கையாகவே ஒவ்வொரு உறுப்புகள் எப்படி வேலை செய்யுதுன்னு படிச்சுக்கலாம். நீங்கள் தினம் படிக்கணும். வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உடல் பாகங்களை பற்றி படிக்கணும், உறுப்புகளை பற்றி படிக்கணும். படிச்சீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தாலே வந்தாச்சு, உங்களுக்கு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உடம்பு கெட்டு போச்சா? உடம்பு கெட்டு போச்சுன்னா அந்த உடம்பு ரத்தம் கெட்டு போய்விட்டது, எனக்கு கல்லீரல் கெட்டு போயிடுச்சு, எனக்கு காமால வந்துருச்சு, எனக்கு சக்கரை நோய் வந்துருச்சுன்னா நீங்கள் அதை படித்து பாருங்க. படித்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்கலாம். இதுக்கெல்லாம் மொத்தத்துக்கும் காரணமே ரத்தம் கெட்டு போகிறதான் காரணம். ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகிறதா. இப்போ நான் கண்டபடி தின்னு நான் தின்னுட்டேன், மனம் விரும்பித்தான் திங்கிறேன். விலங்குகளுக்காக ஒரு பக்குவம் இருக்கிறது, மனதுக்கு எந்த பக்குவமும் கிடையாது. நம்ம 24 மணி நேரம் தின்று கொண்டே இருக்கலாம், யாரும் தடை செய்ய போறதில்லை. அப்ப 24 மணி நேரம் தின்னுட்டு இருக்கிறப்போ இந்த உடம்பு என்னதுன்னா வெளியேற்றுவதில் தாமதப்படுத்துகிறது. நாம் சாப்பிடுகின்ற விஷத்தை உணவை விஷமாகத்தான் உடம்பு பார்க்கிறது. தவறாக சொல்லக்கூடாது. விபச்சாரிகள் தான் உணவை நல்லதென்று சொல்வார்கள். ஆனால் உடம்பு என்கிற உடம்பானது உணவை விஷமாக பாய்ச்சுகிறது. அதான் ஃபுட் பாய்சன் இப்போ சொல்றீங்க. நாங்கள் இயற்கை சட்டத்தின்படி தான் பேசுவோம், வார்த்தைகள் கடுமையாகத்தான் இருக்கும். ஆக உணவுண்ணும் விபச்சாரிகள் உணவை சத்து என்று சொல்வார்கள். நான் என் உடம்பை காப்பாற்றுகின்ற பொழுது உணவு விஷம் என்றுதான் சொல்லுவேன். அப்ப இந்த உணவுங்கிற விஷத்தை உடம்பு உடனடியாக வெளியேற்றி வருகிறது. வாந்தியல் மூலமாக வெளியேற்றும் அல்லது பேதியின் மூலமாக வெளியேற்றும். இது ரெண்டும் செய்யாத பொழுது உள்ளேயே தெங்கிருந்து நோயாக மாற்றும். இதுதான் விஷயமே. சரி, நோயாக மாற்றிச்சு, நான் கண்டுபிடி தின்னுட்டேன். உணவு வேண்டுமா வேண்டாமா சொல்ல முடியல. இப்ப நான் சுத்தம் வேண்டுமா செய்து பாருங்கள். ஆக கல்லீரல் கெட்டு போன என் மாதிரி கல்லீரல் கெட்டு போன முண்டங்கள், என் மாதிரி கல்லீரல் கெட்டு போன ஊதாரிகளுக்கு நான் வைத்தியம் சொல்லுவது, என்னை மாதிரி ஊதாரிகளுக்கு நான் என்ன வைத்தியம் சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, நீரை மருந்தாக கருந்துட்டே வாங்க. எடுத்து இன்னைக்கு சைவமா எடுக்கலாம், அசைவமா இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. இதெல்லாம் ஒரு 100 நாள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் அசைவம் தின்னானே சைவம் தின்னா என்ன, அசைவம் தின்னா எப்படி சுத்தமாகும்னு சொல்லி தருவேன், சைவம் தின்னா எப்படி சுத்தமாகும்னு சொல்லி தருவேன். பொதுவான ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். அப்போ நான் காலை முறை எந்திரிக்கிறேன், தண்ணீரை குடிச்சிட்டே வர்றேன். 100 மில்லி தண்ணி வயிற்றுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். 11 மணி வரைக்கும் தண்ணீர் குடிக்கிறேன். அந்த முதல் நாளே வந்து விஷம் வந்து நாற்றத்தோட இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டவனுக்கான பயிற்சி இது. ஏன் அது புற்றுநோயாக மாறலாம், அது வந்து மஞ்சள் காமாலையாக மாறலாம், மொத்த நரம்பு மண்டலத்தையும் பாதிச்சிடும். சாதாரண விஷயம் இல்லை. கல்லீரல் வந்து பக்கத்தில் இருக்கிற கணையத்தை பாதிக்கும், கல்லீரல் இருக்கிற பல்லீரல் பக்கத்தால் இருக்கிற மண்ணீரலை பாதிக்கும். எல்லாம் பக்கம் பக்கம் இருக்கிற உறுப்புங்க. ஏதோ கல்லீரலுக்கும் கணையத்துக்கும் ஏதோ 100 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. எல்லாம் இந்த ஒரு அடிக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. ஒரு ஒன்று கிருமி பாதிச்சுன்னா அந்த கிருமி எல்லா பக்கத்தானே போகும். நீங்க ஒரு உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுன்னா வாய் வழியே மருந்து சாப்பிட்றீங்க, வாய் வழியே மருந்து கொடுக்குறாங்களா இல்லையா? அது எல்லா உறுப்புகளும் கலந்துட்டு தான் போகும். எல்லா உறுப்புக்குமே அந்த மருந்து போகும். தனியா அந்த கல்லீரல் கெட்டு போச்சுன்னா கல்லீரல் மட்டும் போகாது. இப்பெல்லாம் நவீன மருத்துவம் என்ன பண்ணா நேரடியா அந்த இடத்துக்கு மட்டும் மருந்து கொடுக்குற மாதிரிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பண்ணாலும் மொத்த ரத்தம் கெட்டு போய் தான் அங்கே கிருமி வருதுன்னு உணரணும். ரத்தம் சுத்த ரத்தம் வருது, சுத்த ரத்தம் வருதுங்கிற ரத்தமே கெட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்க அதை மட்டும் குணமாக்கி என்ன பண்ண போறீங்க? அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க. அதனாலதான் மரணத்தை இயற்கை சுத்த ரத்தத்தில் வைத்துக் கொள்ளாமல் அசுத்த ரத்தத்தில் வைத்திருக்கிறது. அசுத்த ரத்தம் வந்துட்டா அது வயது, மூப்பு, பிணி, சாக்காடு கோடிக்கணக்கான நோய்கள் உண்டாக்கி உன்னை வந்து வைத்தியரிலிருந்து வைத்தியத்துக்கு போக வச்சு வைத்தியத்தின் மூலமாக அவனை பலி எடுத்து மருத்துவம் எங்க போகணும்னா வைத்தியர் போகணும். வைத்தியர் என்ன பண்ணுவான்? அவனை துவைச்சு தொங்க விட்டு அவனை சாகடிச்சு விடுவான். அதான் விஷயமே. அதான் இயற்கை பண்ணுது. வைத்தியர்கிட்ட போகிறதே அவனை சாகடிக்கிறதுக்கு தான். விதவிதமா அவனை சாகடிப்பான். அவனை அதை செஞ்சு பாரு, இதை செஞ்சு பாரு சொல்லி அவனை தண்டனை கொடுத்து அந்த வைத்தியர் வந்து அவனை காப்பாற்ற முடியாம அவனை கொண்டு போட்டு போறான். இதுதான் வந்து அந்த வைத்தியர்கள் பண்ற. வைத்தியர் என்பது ஒரு யமன் மாதிரி தான். நீயே யமனா மாறிட்டு இல்லையா? நீயே நோயாளி மாறிட்ட. நோயாளி மாதிரி இப்ப தண்டனை கொடுக்கணும் இல்லையா? அந்த தண்டனை தான் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி அவனை கொண்டே விடுவாங்க. மருந்தை கொடுத்தும் கொண்டு போடுவாங்க. மருந்து தொடர்ந்து சாப்பிட சொல்லி கொண்டு போடுவாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் மருந்து தொடர்ந்து சாப்பிட்டு செத்து போயிடுறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் மருந்து சாப்பிட்டு செத்து போயிடுறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் மருத்துவர்கிட்ட போய் செத்து போயிடுறாங்க. ஏன்னா இவனே சாவுக்கு காரணமா மாறிடுறான். இப்போ இப்படியெல்லாம் நமக்கு இருக்குது. அதனால அந்த கல்லீரல் நோய் பாதிக்கப்பட்டவங்க கவலைப்பட தேவையில்லை. எளிமையாக செலவு குறைவாக நீங்கள் நோயை குணமாக்க முடியும். சரியா? பண்ணி பாருங்க, ஆரோக்கியம் வரும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. மாலை 11 மணிக்கு நல்லா வேக வைத்த காய்கறி நல்லா வேக வச்சு சிறிதளவு நெய் ஊற்றி லேசாக உப்புக்கள் போட்டு சாப்பிட்டு முடிச்சிடணும். அது என்ன பண்ணுவோம்னா அந்த விஷத்தை பூரா மலக்குடல் வழியாக தள்ளி பெருங்குடல் வழியாக தள்ளி விட்டு அது வெளியேற்றி விஷத்தை பூரா எடுத்து தள்ளிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இயற்கை டயாலிசிஸ், நேச்சுரல் டயாலிசிஸ், தண்ணீரே மருந்து 100 மில்லி குடிச்சிட்டே இருக்கணும். அப்பப்போ குடிச்சு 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 டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இயற்கை சுத்த முறை. இந்த மாதிரி ஒரு 10 தடவை பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லிட்டர் 1.25 லிட்டர் தேவைப்படும். ரத்த சிறுநீர் வந்து மஞ்சள் மஞ்சளாக வெளியே போயிடும். மறுபடியும் சாயங்காலம் 5 மணிக்கு வேக வைத்த காய்கறி ஒரு அரை கிலோ இருக்கலாம், நல்லா வேக வச்சு வணக்கி கொஞ்சம் உப்பு காரம் குறைவாக போட்டு, ஏன்னா நல்லா வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா இறப்பிக்க வேலை இல்லை. நல்லா வேலை செஞ்சு வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா கணையை வேலை செய்ய தேவையில்லை, கல்லீரல் வேலை செய்ய தேவையில்லை. நல்லா வேகிறப்ப மூலக்கூறு உடஞ்சி போகுது. அப்போ சாப்பிட்டுடன் நல்லா ஜீரணமாகி செரிமானமாகி உடனடியாக விஷத்தை வெளியேற்றும். விஷத்தோடு சேர்ந்து கீரை நீ சாப்பிட்ட காயும் விஷம் எல்லாம் இழுத்துட்டு போயிடும். இப்படியே ஒரு மாதம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரே மாசத்துல உங்களுக்கு காமாலை நல்லாயிரும், கல்லீரல் வீக்கம் நல்லாயிரும். சரியா? நன்றி, வணக்கம்.